ஆன்லைன் மூலம் கார்களை விற்று டூப்ளிகேட் சாவி மூலம் அதே கார்களை திருடி வந்த எட்டு பேர் கொண்ட கும்பலை போலீசார் கைது செய்தனர். சென்னை ராயபுரம் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் என்பவர் ஆன்லைனில் சொகுசு கார் ஒன்று எட்டு லட்சம் ரூபாய்க்கு விற்பனைக்கு இருப்பதாக வந்த விளம்பரத்தை பார்த்துள்ளார். பின்னர் உரிமையாளரை செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட அவர் அந்த காரை எட்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்கியுள்ளார். சிறிது நாட்கள் கழித்து வீட்டின் முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென மாயமாகியுள்ளது. இது தொடர்பான கார்த்திக் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்திய போது திடுக்கிடும் தகவல் வெளியானது. அதில் ஆன்லைனில் காரை விற்பனை செய்த கும்பல் டூப்ளிகேட் சாவியை பயன்படுத்தி அதே காரை திருடியது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மோசடியில் ஈடுபட்ட தூத்துக்குடியைச் சேர்ந்த ஹரிஹர முகேஷ், திருநெல்வேலியைச் சேர்ந்த உலகநாதன், திண்டுக்கல்லைச் சேர்ந்த சுரேஷ், தேனியைச் சேர்ந்த டேவிட் பிரகாஷ் உட்பட எட்டு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து மூன்று உயர் ரக வாகனங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.